Let the world hear his word.
நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம். குயின் விக்டோரியாவின் காலத்தில் பஞ்சாப் முழுவதும் பிரிட்டிஷ் பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. அப்போது பஞ்சாப் குறுநில மன்னன் மிகச் சிறிய பையனாக இருந்தான். தன் நாட்டுக்கு புதிய ராணியாக வந்த குயின் விக்டோரியாவை தான் ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக நல்ல பரிசு ஒன்று கொடுக்க வேண்டும் என்று நினைத்து தன் தகப்பன் வைத்திருந்த விலையேற பெற்ற கோஹினூர் வைரத்தை கொடுத்து அனுப்பினான். அப்போது அவன் விவரமறியாத சிறு பிள்ளையாய் இருந்தான். வருடங்கள் உருண்டன. இப்போது முழு வளர்ச்சியடைந்த முழு மனிதனாக மாறினான். அப்போது அவன் ஒரு முறை இங்கிலாந்து நாட்டை பார்க்கச் சென்றான். போன இடத்தில் தான் அரசி விக்டோரியாவை சந்திக்க விரும்புவதாக கூறினான். அனுமதி கிடைத்தவுடன் அவன் குயின் விக்டோரியாவை பார்த்து, நான் சிறு பையனாக இருந்தபோது உங்களுக்கு கொடுத்த கோஹினூர் வைரத்தை பார்க்க விரும்புகிறேன் என்றான். இதை சற்றேனும் ராணி விக்டோரியா எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் குறுநில மன்னன் கேட்டுவிட்டானே என்பதற்காக ஆயுதம் அணிந்த காவலர்களுக்கு அதை பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு எடுத்து வர கட்டளையிட்டாள். அந்த சமயம் அவன் கொடுத்த விலையேற பெற்ற கோஹினூர் வைரம் ராணியின் கிரீடத்தில் பதிக்கப்பட்டு லண்டன் டவரில் இருந்த விலை உயர்ந்த நகைகள் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்தது. கோஹினூர் வைரம் பதிக்கப்பட்ட கிரீடம் சரியான நேரத்தில் வந்து சேர்ந்ததும் பஞ்சாப் மகாராஜா பார்ப்பதற்காக அவனிடம் கொடுக்கப்பட்டது. மகாராஜா சிறுவனாக இருந்தபோது ராணிக்கு கொடுத்த கோஹினூர் வைரத்தை என்ன செய்ய போகிறானோ என்று அனைவரும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். தான் கொடுத்த வைரம் பதிக்கப்பட்ட அந்த கிரீடத்தை தன் கையில் மிகுந்த மரியாதையுடன் ஏந்தி கொண்டு ஜன்னல் அருகில் சென்று நன்றாக கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். சுற்றிலும் நின்றவர்களுக்கு பரபரப்பு அதிகரித்தது. சிறு பிள்ளையாய் இருந்தபோது விவரம் தெரியாமல் கொடுத்து விட்டேன், ஆகவே இப்போது அதை மீண்டும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லிவிடுவானோ என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் மகாராஜா அதை தன் கைகளில் ஏந்தி கொண்டு ராணிக்கு முன்பாக வந்து முழங்கால் படியிட்டு மீண்டும் அதை ராணியிடம் கொடுத்து, அரசியே, நான் இந்த விலையேற பெற்ற வைரத்தை விவரமறியாத சிறுவனாக இருந்தபோது கொடுத்து விட்டேன். ஆனால் இப்போது நன்கு விவரம் அறிந்த பின் என் மனமறிய விருப்பத்தோடு அதை மீண்டும் உங்களுக்கே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி கண்ணீர் மல்க அதை ராணியிடம் கொடுத்தான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் விவரமறியாத சிறு பிள்ளையாய் இருந்தபோது நம் பெற்றோரால் தேவ சமூகத்தில் கொண்டு வரப்பட்டு தேவ ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டோம். அப்போது நமக்கு விவரம் தெரியாது. ஆனால் நன்றாக விவரம் அறிந்த பின்பு நம் முழு விருப்பத்தோடும் முழு சித்தத்தோடும் நம்மை மீண்டும் ஆண்டவருக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது அவர் சிறு குழந்தையாய் இருந்தபோதே யோசேப்பும் மரியாளும் அவரை தேவாலயத்துக்கு எடுத்துக்கொண்டு வந்தனர். அப்போது அவர் விவரம் அறியாத சிறு குழந்தை. ஆனால் அவருக்கு பனிரெண்டு வயது ஆன போதோ என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டும் என்று தன்னை மனப்பூர்வமாக அர்ப்பணித்தார். மேலும் யோவானால் ஞானஸ்நானம் பெறும்படி மனப்பூர்வமாய் யோர்தானுக்கு வந்து இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லி தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் சிறு குழந்தையாய் இருந்தபோது அறியாத வயதில் பெற்றோரால் அர்ப்பணிக்கப்பட்டோம். அப்போது எடுத்த ஞானஸ்நானம் போதாது. ஆனால் நன்கு விவரம் அறிந்த பின் நம்மை நாம் முழு விருப்பத்தோடு தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று தேவ நீதியை நிறைவேற்ற வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நமது சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக முழு மனதோடு தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆம், இதுவே நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. God bless you. Have a blessed day.